ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பொன்மொழிகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல், உறுதியாக சொல், இறுதி வரை சொல் அப்படிங்கிறதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஒரு மிகப்பெரிய பொன்மொழி.
குற்ற வழக்குகளில் மேல ராமநாதத்தில் கருப்பாயம்மா காட்டில் வந்து கருதறுத்தது, சிதம்பரம் முதலியாரை வந்து வரி கேட்டு போகையில் காலை வெட்டினது, நீதிபதியை வந்து கொலை செய்தது, அரசுக்கு ஆதரவாக வேலை செய்த அதிகாரிகளை வந்து அடித்து வெட்டியது, வாக்கு ஆமாம் ஐயனப்ப நாயக்கர் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாருங்கிறத கட்ட பஞ்சாயத்து பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவரை மிரட்டி பருத்தி வியாபாரம் பண்ண விடாம பண்ணது. அபிராமத்தில் வந்து இஸ்லாமியர்களுடைய மீன் உரிமையை பறித்து பாசன நீரை திறந்து விட்டு அவங்கள வந்து மீன் பிடித்தது, அவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட குற்ற வழக்குகள், கேவலமான வழக்குகள், அருவருப்பான வழக்குகள். இந்த வழக்குகளில் சிறை சென்ற ஒரு நபரை இந்திய தேசிய விடுதலைக்காக போராடினார் என்று சொல்லுகிற அறுநூறுக்கும் மேற்பட்ட போராளிகளை வந்து படை திரட்டி அனுப்பினாராம். ஏய் எப்பா!